Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Lucky Silks தான். ஸோ நம்ம Lucky Silks எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்னன்னா பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அழகான ஒரு soft silk sarees தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ப்ரீமியமான ஒரு soft silk saree. So market rate வந்து பார்த்தீங்கன்னா 1490, 1100 ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரி இன்னைக்கு ஒன் டே ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் 495 உங்களுக்காக கொடுத்துறேன். ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. ஸோ அதனால இந்த ஆஃபர் போட்டிருக்கு. ஸோ சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அது போக ஒரு அழகான ஒரு பியூர் பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க. கல்யாணி காட்டனுமே கொண்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. சின்ன ஜரி பார்டர் போட்டு அழகான ஒரு புட்டா டைப்ல போட்டு கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வரும். ஸோ இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 கலர் அவைலபிள் இருக்கு. இதோட ஆக்சுவல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 995 வரும். ஸோ இப்போ நம்ம Lucky Silks ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 695 தான் கொடுக்க போறேன். இதுலயுமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. ஸோ எது வேணுமோ தாராளமா புக் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரியா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. பல்லு பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ரிச் பல்லு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு soft silk saree. Border வந்து பாத்தீங்கன்னா அழகான கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலா இது ரேட் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1000 எபோக்கு மேல வரும். இது பியூர் soft silk saree அந்த பேட்டர்ன் உள்ளது. சொல்ல போனா ஃபர்ஸ்ட் காப்பினே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா ப்ரீமியமா இருக்கும். ரேட் இதுலேயே மென்ஷன் பண்ணிருப்போம். உங்களுக்காக இன்னைக்கு ஒன் டே ஆஃபரா தான் இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கேன் 495 ரூபாய்க்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த டிசைனே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். பாருங்க பல்லு பாருங்க, எவ்வளவு ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க பாருங்க. சாரீஸ் ஃபுல்லாமே இந்த புட்டா டைப்ல வந்துரும். பல்லு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலரு, நல்லா ரவுண்ட் டிசைன் போட்டு ரொம்பவே ஃபண்டாஸ்டிக்கா கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஆனந்தா ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலர்ல உங்களுக்கு முந்தானியோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இது ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சட்னி கிரீன் கலரு பாருங்க. டிஃபரெண்டான ஒரு அழகான ஒரு சட்னி கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ரெட் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஃபண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நேவி ப்ளூ கலர்ல அதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலர் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப கிராண்டா இருக்கும் பாக்குறதுக்கு. இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. ஸோ ஒவ்வொன்றிலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பீஸ் 5 பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பல்லுலாம் ரிச் பல்லுவோடய வந்துடும். ரொம்பவே அழகா இருக்கும் அந்த பேட்டர்ன் பாக்குறதுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பிங்க் கலருக்கு நல்ல ஒரு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. பல்லுலாம் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு அழகான ஒரு செக்கர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிங்க்லேயே வந்து பாத்தீங்கன்னா மீனா புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்க பார்டர் டைப்லாம் காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கிரீன் கலருக்கு நல்ல ஃபுல் பிங்க் கலர்ல ஒரு அருமையான சில்வர் புட்டா டைப் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு 1000 புட்டா ஸ்டைல கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரிச்சாவும் நீட்டாவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு. அடுத்தது சட்னி கிரீன் கலரு, ஐவான் கலர் தான் ஏன் பாய்? ஸோ அடுத்தது அதுலேயே பாருங்க அழகான ஒரு சட்னி கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு தேன் கலர்ல ஒரு அருமையான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ணாதீங்க. அதுலயே பாருங்க ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலரு சேம் புட்டா டைப்லயே போட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும் தான். ஸோ நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கன்ஃபார்மா கிடைக்காது. ஏன்னா இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். ஆன்லைன்லேயே மேக்ஸிமம் எல்லாமே புக் பண்ணிடுவாங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலரு. இது ஃபுல்லாமே மீனா புட்டா டைப்ல போட்டு கொடுத்துருக்கனால சாரீஸ் ரொம்பவே அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ ஒரு யூனிக்காவும் அவ்வளோ ஒரு அழகாவும் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. பாட்டில் கிரீன் கலர்ல ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன்ல பல்லு கொடுத்து பார்டருமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ரிச்சான ஒரு டைப்பு. ஸோ அடுத்து ஃபைனல் கலருக்கு வந்துட்டோம். அழகான ஒரு ஆனந்தா ப்ளூ கலரு. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பியூர் ஸ்கை ப்ளூ கலர்ல நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. பல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஆனந்தா ப்ளூ கலர், ராயல் ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு ஆனந்தா ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷனோட இந்த பீஸோட இந்த கலெக்ஷன்ஸ் ஃபினிஷ்ட் ஆகுது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க, ஒரு தேன் கலர் பார்டரோட. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலரு. பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டாகவும் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன் இந்த கலரோட இந்த சாரீஸோட இது வந்து ஃபினிஷ்ட் ஆகுது. ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மகேஸ்வரி காட்டன் சாரி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலர் கையில் அவைலபிள் இருக்கு. இப்போ அந்த கலர் தான் ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க அந்த சாரி ஒன்றா பார்த்துலாம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. மாந்திக்கோ சூப்பரா இருக்கு பாருங்க. அழகான ஒரு மெரூன் கலர். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பல்லுலாம் பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. நினைச்சே பார்க்காதீங்க, ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கும் இந்த பேட்டர்ன், இந்த டிசைன்ஸ் எல்லாமே. ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரீமியம் குவாலிட்டி. ஸோ நம்ம வாஷ் பண்ணா சுருங்கிருமோ அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்க நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க மிஷின் வாஷே பண்ணிக்கலாம். ஸ்டார்ச் போட வேண்டியது, அயன் பண்ண வேண்டியது அந்த அளவுக்கு பக்காவா இருக்கும். எல்லாமே ஜரியில எதுவுமே உங்களுக்கு ஒன்றாகாது, சுருங்கவே செய்யாது. அந்த அளவுக்கு கேரண்டியான ஐட்டம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்கிலீஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க நீங்களே இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வேறக்கு வேர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 595னா சான்ஸே இல்லை. இந்த ரேட்டுக்கு இந்த குவாலிட்டி கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. இதே வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்னால தான் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதுவும் இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ரேட்டு கிடைக்காது. பாருங்க அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு வயலட் கலரு.
பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு பாருங்க. வயலட் கலருக்கு அருமையான ஒரு ஆனந்த ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு சில்வர் புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிளாக் கலரு. ஸோ ஃபேவரட்டான கலர்னா கண்டிப்பா இந்த பிளாக் கலர் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கும் இந்த பேட்டர்னை பொறுத்த வரையும். ஷார்ட்ஸ் ஆமா. இந்த அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. பிளாக் வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ப்ளூ கலரு, ராயல் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன் பாருங்க. நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு ஆனந்த ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஃபைனல் கலருக்கு நம்ம வந்துட்டோம். அழகான ஒரு வாடாமல்லி கலர் தான் அடுத்து நம்ம வந்திருக்கோம். இங்க பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பியூர் வாடாமல்லி கலரு. அதுக்கு அழகான ஒரு பிளாக் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே வாடாமல்லி கலர்ல இருக்கு. நல்ல ஒரு யூனிக்கான ஒரு நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டிமா. ஸோ எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.